அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உணவால் ஒரு யோகத்தை வந்து அடைய முடியுமா அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. உணவால் ஒரு யோகத்தை அடைய முடியுமா? தாராளமாக முடியும். எப்பயுமே ஒரு குழந்தை பிறந்த உடனே என்ன செய்வாங்க, ஒரு இனிப்பு தண்ணி வைப்பாங்க. அதற்கு பேர் வந்து என்ன சொன்னா சேனை வைப்பது அப்படிம்பாங்க. எங்க ஏரியாவில் சேனை வைப்பது அப்படிம்பாங்க. உங்களுடைய ஏரியாக்கள் வந்து என்னங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ உங்களுடைய லக்கண புள்ளி இருக்கு இல்லையா, எப்படி இருந்தாலும் நான் நீங்க தப்பா போட்டிருந்தாலும் வந்து நாலு புள்ளிகளுக்குள்ள ஒரு புள்ளி தான் இருக்கும். எங்களுடைய அடிப்படை வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஆணுக்கு ஒன்று மூணு லக்கணம், ஒன்று மூணு பாதம் விழணும். பெண்ணுக்கு வந்து என்ன சொன்னா ரெண்டு ரெண்டு நாலு பாதங்கள் விழுக வேண்டும் என்று ஆதியிலே வாக்கிய முறைப்படி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அது வந்து ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. அதில் மாற்றம்லாம் கிடையாது. ஒரு ஜாதகத்தில் இன்னைக்கு எடுத்து பார்க்குறோம், குழந்தைக்கு வந்து என்ன சொன்னான்னா லக்கண சந்தி வந்துருச்சு. லக்கண சந்தி வரும்போது நான் எப்பயுமே லக்கண சந்தி வந்துருச்சுன்னா என்ன செய்வேன்னா, குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னா அஞ்சு நிமிஷம் முன்ன போடணும், இல்லை அஞ்சு நிமிஷம் பெண்ணை போட்டு வந்து கரெக்டாக வந்து அம்சத்தில் வந்து ஆண் குழந்தைன்னா ஆண் லக்கணம் உழவு வைக்கணும், பெண் லக்கணம் பெண் லக்கணம். நாலு ஜாதகம் பார்க்குறேன், மூணு ஜாதகம் கரெக்டு. ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா அவர் ரோகிணி நட்சத்திரம்னு கணிச்சிருக்காங்க. ரோகிணி நட்சத்திரம்னு கணிக்கும் போது அங்கே வந்து என்ன சொல்றேன், நான் கணிச்சு கரெக்டாக பு குறிக்கும் போது மிருகசீரிடம் முறை. அப்போ ரோகிணி நட்சத்திரம்னா என்ன பண்ணணும்னு ஒரு கணக்கு இருக்கு, மிருகசீரிட நட்சத்திரம்னா என்ன பண்ணணும். அப்ப மிருகசீரிட நட்சத்திரம் என்று சொன்னால் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அங்கே தகப்பனை வந்து என்ன சொன்னான்னா வீழ்த்தி விடும், கண்டிப்பா வீழ்த்திடும். அப்ப அந்த பையன் பிறந்து வந்து பிறந்து வந்து ரெண்டு வயசு நம்ம ரெண்டு வயசு மூணு வயசு ஆகுது. தகப்பனார் தொழிலில் பெரிய வீழ்ச்சி. அப்ப எதை எடுத்துக்கிடுறது? ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் தாய் மாமனுக்கு ஆகாது, அதற்கடுத்து சுக்கிரனுக்கு ஆகாது. இது எப்ப வந்து பிடிக்கும் அப்படின்னா ரோகிணி நட்சத்திரத்துல வந்து பாலியத்தில் வந்து தாய் மாமனை பிடிச்சிடும், இல்லைன்னா அத்தையை பிடிக்கும். கல்யாண வயசுல கல்யாணத்துல வந்து கரெக்டா பார்த்து பண்ணாதான் ரோகிணி நட்சத்திரமோ திருவோண நட்சத்திரமோ அஸ்த நட்சத்திரமோ கல்யாண வாழ்க்கையில் சோபிக்கும். இல்லைன்னா வந்து என்ன சொல்றான்னா பிரச்சனை திருமணத்துல தான். எந்த காலத்திலும் வந்து ச ரோ ரோகிணி நட்சத்திரத்துல போய் பிறந்தா புதன் மைனஸ் ஆயிரும், தாய்மாமனுக்கு வந்து ஆகாது என்பதாகும். அப்ப இப்படியெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. எதுல எப்படி அப்படி கரெக்டா எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து என்ன பாதிப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் ஜோதிடத்தில் எடுக்கணும். அந்த வகையில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய லக்கண புள்ளி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அதற்குண்டான உணவை வந்து காலை ஆறு மணியிலிருந்து நம்ம படுக்க போறதுக்குள்ள அந்த உணவை கொஞ்சம் சுவைச்சிரும். நீங்க சுவைச்சு பாருங்க, நீங்கள் வந்து ஒரு மனிதன் எப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிறத வந்து எப்படி நீங்க லோவா இருந்தீங்களோ, எப்படி ஹையா வந்தே ஹை லெவல்ல வந்து பிரைட்னஸ் மேனாக வருவீர்கள் என்பதை இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவு என்ன அப்படின்னா அதற்கு பேர் ரசம் என்று பேர். நிறைய பேசியிருந்திருக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து இது தெரியாதவங்க நிறைய பேர், புதிய சப்ஸ்கிரைபரா வர்றவங்க, இவர்களெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஜோதிடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள்ளதான், இருபத்தேழு யோகத்துக்குள்ளதான், பதினோரு கரணத்துக்குள்ளதான், பன்னெண்டு கட்டத்துக்குள்ளதான் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அப்ப எப்பயுமே அசுபதி கேதுவுடைய நட்சத்திரத்தில் வந்து எந்த பாதத்தில் நின்னாலும் சரிதான். கேதுவுடைய நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் அசுபதி மகம் மூலத்தில் எதுல நின்னாலும் சரிதான். அவர்கள் தினமும் இரவு படுக்கைக்கு போகும்போது படுக்கைக்கு போகும்போது ஒரு வில்வ இலை வந்து ரெண்டு வந்து ஒரு நூறு மில்லி தண்ணியில ரெண்டு வில்வ இலையை போட்டு தலைமாட்டில் வச்சிருங்க. மறுநாள் காலையில பல்ல விளக்கிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அந்த வில்வ இலையை போட்டு மென்னுங்க. வாழ்க்கையில் நீங்கள் வந்து சூப்பரான ஒரு அமைப்புக்கு வந்துருவீங்க. உங்களை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி அந்த வில்வ ஜலம் அப்படின்ட்டான். வில்வ ஜலம். அப்ப அந்த வில்வ ஜலம் வந்து உங்களை பெரிய உயரமான லெவலுக்கு கொண்டு வந்துடும். அதே சமயத்துல பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் உங்களுடைய லக்கண புள்ளிகள் இருந்தால் டெய்லி ஒரு கவலைனாலும் தயிர் சாதம் சாப்பிட்டு, ஒரு கவலைனாலும் தயிர் சாதம் சாப்பிட்டுருணும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை பல விதத்தில் பெரிய பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்து கொடுத்துரும். அதற்கடுத்து மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் தினமும் என்ன சொன்னாங்கன்னா நூறு மில்லி பால் கண்டிப்பா குடிக்கும். நீங்க குடிச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை வந்து பெரிய யோகத்தை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீர்கள். இதை டெய்லி யூஸ் பண்ணணும்.
அப்ப நம்ம உயிர் நிற்கிற உயிர் என்று சொல்லக்கூடிய அந்த புள்ளி நிற்கிற நட்சத்திரத்தை வந்து நம்ம அதோடைய ஸ்டெம் செல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டெம் செல்ஸுக்கு நம்ம உரம் வைக்கிறது. நம்ம தோட்டத்துல வந்து தென்னை மரம் இருக்குது, தென்னை மரம் வந்து என்ன சொன்னா காய்க்கணும். அப்ப அந்த தென்னை மரத்து பக்கத்துல வந்து ஒரு அரை அடி குழி தோண்டி ஒரு கிலோ உப்பு உள்ள போட்டு மூடிட்டு பாருங்க, காய் அங்க பிடிச்சி தொங்கும். எப்படி? அதே மாதிரி எந்த ஒரு மனிதனுக்கு என்ன சொல்றான்னா, கண்டிப்பாக அவன் பிறந்த நட்சத்திர புள்ளி, அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ரசத்தை அவன் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் வந்து கண்டிப்பாக அவன் சாப்பிட்டே ஆகணும். அவன் சாப்பிட்டு பார்க்கட்டும், கண்டிப்பாக அவன் நினைத்த அனைத்து காரியங்களும் கண்டிப்பாக வெற்றியோடு வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் லக்கண புள்ளிகள் நின்றால், இது லக்கண புள்ளிக்கு மட்டும்தான், மற்றதுக்கெல்லாம் கிடையாது. அந்த லக்கண புள்ளி பண்ணால் அடிக்கடி கரும்பு சாறு சாப்பிடு. கரும்பு சாறு சாப்பிட்டு பாருங்க, கரும்புச்சாறு வந்து என்ன சொன்னா கிடைக்கும். இப்ப எல்லாம் எல்லா காலத்திலும் கரும்புச்சாறு கிடைக்குது, பதநீர் கிடைக்குது, நொங்கு கிடைக்குது. எந்த காலத்திலும் இந்த இந்த சீசன்ல தான் இது கிடைக்கும் அப்படின்னு நிலை மாறி எந்த காலத்திலும் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை வந்து இந்த இந்த பூமியில் பிறந்த இந்த மக்கள் உருவாக்கி விட்டார்கள். அப்ப புதனுடைய நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி அமைந்தவர்கள் கண்டிப்பாக அவர்கள் அடிக்கடி கரும்பு சாப்பாடு வந்து சாப்பிடுங்க. சுகர் இருக்குது அப்படி இப்படிங்கெல்லாம் சிம்பிளாக சாப்பிட்டுக்கிடுங்க, சுகரெல்லாம் ஒன்றும் செய்யாது. சாப்பிட்டீங்கன்னா என்ன சொன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு ஆதிபத்தியத்துக்கு வருவீங்க. அவங்க உடல் இருக்கிற நோயெல்லாம் போயிடும். அதற்கடுத்து குருவுடைய நட்சத்திரத்தில் புனர்பூசத்திலேயோ விசாகத்திலேயோ பூரட்டாதி நட்சத்திரங்களிலேயோ உங்களுடைய லக்கண உயிர் புள்ளி நின்றது என்று சொன்னால் தினமும் நெய் கண்டிப்பாக சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்துக்கணும். தோசையில கூட வந்து என்ன சொன்னால் நெய் ஊற்றி ஒரு தோசை சாப்பிடுங்க. காலையில் சாப்பிட்டாலும் சரிதான், இரவுல சாப்பிட்டாலும் சரிதான். குருவின் நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகம் எந்த யாருக்கு லக்கண புள்ளி நின்றாலும் அவர்கள் கண்டிப்பாக இது சாப்பிட்றணும். குருவுடைய நட்சத்திரத்துல யார் இது நின்னாலும் அப்ப நெய் தான் சாப்பிடணும். நெய் ரோஸ்டா கூட சாப்பிடலாம். அதுக்கடுத்து சுக்கிரன். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து பரணி பூரம் பூராடத்தில் வந்து யார் வந்து அவர்களுடைய இதுல இருந்தாலும் அவர்கள் என்ன செய்யணும்னா தயிர் சாதம் தான் மெயின். தயிர் சாதம் ஒரு கபலம்னாலும் வந்து டெய்லி சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும், உறுதியாக மாறும், எந்த மாற்றமும் கிடையாது.
அதற்கடுத்து சனியோடைய நட்சத்திரம். சனியோடைய நட்சத்திரத்தில் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து உங்களுடைய லக்கண புள்ளிகள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அடிக்கடி இளநீ குடிங்க. இளநீ குடிங்க, இளநீ குடிங்க, சூப்பராக இருப்பீங்க, எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா, ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து உங்களுடைய லக்கண புள்ளிகள் இருந்தால், ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயத்தில் லக்கண புள்ளிகள் இருந்து விட்டால் நீங்கள் கண்டிப்பாக நல்ல சந்தனம், அதாவது ரொம்ப நல்ல உயர் ரக சந்தனங்கள் இன்னமும் இருக்குது. அதில் டெய்லி வந்து என்ன சொன்னா மிளகு தண்டியை விட கொஞ்சம் கம்மியாக நல்லா நினச்சி சாப்பிடுங்க. நெத்தியில சந்தனத்தை திலகமாக வைங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. சொல்லாதது இருக்குன்னு நினைக்க. சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து லக்கண புள்ளிகள் இருந்தால் டெய்லி தேன் சாப்பிட்ரு, டெய்லி தேன் சாப்பிட்ரு. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி இருந்தால் டெய்லி தேங்காய் தண்ணி குடிக்கணும். ஏன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷானது தேங்காய் தண்ணி தான். இப்போ ச தண்ணி குடிக்கலாம், ஆனால் தண்ணி குடிக்கலான்னா போர் வாட்டர் வந்து அப்படி அப்படியே வந்து அந்த போர் போட்டு அந்த போரில் தண்ணியை போட்டு விட்டு அந்த தண்ணியை குடிக்கணும். அதற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாது. தேங்காய் டெய்லி டெய்லி தேங்காய் தண்ணி வந்து அடிக்கடி குடிக்கணும், டெய்லி குடிக்கணும். குடித்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் உயர்ந்த லெவலுக்கு வந்து வருவீங்க அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா நான்லாம் இதை பரிச்சித்து பார்த்தேன். அப்போ அந்த பரிச்சித்து பார்த்தாச்சு. அப்போ பரிச்சித்து பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது சூரியனுடைய நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி இருப்பவர்கள் தேன் சாப்பிடணும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் லக்கண புள்ளிகள் இருப்பவர்கள் தேங்காய் தண்ணி சாப்பிடணும். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் லக்கண புள்ளிகள் இருப்பவர்கள் வந்து பால் சாப்பிடணும். புதனுடைய நட்சத்திரத்தில் லக்கண புள்ளிகள் இருப்பவர்கள் கரும்புச்சாறு சாப்பிடணும். குருவுடைய நட்சத்திரங்களில் வந்து லக்கண புள்ளிகள் இருப்பவர்கள் நெய் சாப்பிடணும். சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் வந்து லக்கண புள்ளி இருப்பவர்கள் தயிர் சாதம் சாப்பிடணும், தயிர் சாப்பிடணும். சனியோடைய நட்சத்திரங்களில் லக்கண புள்ளிகள் இருப்பவர்கள் இளநீ சாப்பிடணும். ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து லக்கண புள்ளி இருப்பவர்கள் சந்தனம் யூஸ் பண்ணணும். கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் லக்கண புள்ளி இருப்பவர்கள் வில்வ ஜலம் குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் நூறு பெர்சன்ட் என்ன சொன்னான்னா லக்கண புள்ளிகளுக்கு மட்டுமே, ராசி புள்ளிக்கு போயிடக்கூடாது, மற்றதுக்கு போயிடக்கூடாது. இதை பரிச்சித்து பாருங்கள். எண்ணி வந்து ஒரு பதினெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த செயலை நீங்கள் செய்து பாருங்கள். சரி, செய்து பார்த்தா என்ன நடக்கும்? நீங்கள் நினைத்தது நடக்கும் என்பதை விட உங்களுடைய லக்கண புள்ளி என்பது ஒரு அமிர்தம் மாதிரி. அந்த அமிர்தத்தை வந்து இயக்குகின்ற மேக்னட் பவர் தான் இந்த ரசங்கள். சில பேர் வந்து பெரிய போராட்டம்லாம் போராடிட்டு இருப்பீங்க, என்னடா பிரச்சனை, பெரிய போராட்டமாக இருக்கிறது, பெரிய போராட்டமாக இருக்கிறது. அப்ப பெரிய போராட்டமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த போராட்டத்திற்கு வந்து என்ன சொன்னா தீர்வு என்பது இந்த ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான ரசங்களை வந்து நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ரசங்களை டெய்லி வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு சிட்டிகையாவது நீங்கள் உங்களுடைய உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்களில் இருந்து விடுபடுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்து கண்டிப்பாக உண்டு. இது உண்மையா என்று சொன்னால் உண்மையே அப்படிங்கிறது சாஸ்திர விதி. இதை நீங்க இதை கரெக்டா யார் வந்து வேணாலும் செஞ்சு பாருங்க. உணவில் உங்களுக்கு உண்டான லக்கண புள்ளி உண்டான ரசத்தை நீங்கள் டெய்லி வந்து அருந்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன பிரச்சனையால் நீங்கள் கட்டுண்டு கிடக்கிறீர்களோ, என்ன பிரச்சனையால் நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களோ அந்த பிரச்சனை உங்களுக்கு தீரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.